இப்போ கோல்டோட விலை ஒரு இப்போலாம் இப்போல்லாம் பார்த்தா வந்துட்டு வீடு வாங்கலாமா தங்கம் வாங்கலாமா அப்படின்னு சொன்னா வந்துட்டு எல்லாரும் ஈஸியா தங்கத்தை ஈஸியா வாங்கிடலாம்னு சொல்லிட்டு போவாங்க, வீடை வாங்க முடியாது. இப்போ பணம் விலை ஏறுறதை பார்த்தா வந்து வீடே ஈஸியா வாங்கிடலாம் போலப்பா, பன்னெண்டாயிரம் ரூபாய் இஎம்ஐ கட்டி விட்டுட்டு மாசத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் இஎம்ஐ கட்டி விட்டுறலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்துருச்சு. இப்போ இன்வெஸ்ட் பண்றவங்க வீட்டுல இன்வெஸ்ட் பண்ணணுமா, தங்கத்துல இன்வெஸ்ட் பண்ணணுமா?
இப்போ இதுக்கு என்னோட பதில், இப்ப தங்கத்திலையும் இன்வெஸ்ட் பண்ணணும், ரியல் எஸ்டேட்லயும் பண்ணணும். மத்த அது ரெண்டு மட்டும் இல்லாம நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் நமக்குள்ள இருக்கு. நம்ம கிட்ட நிறைய இருக்கு நமக்கு முன்னாடி. ஸோ முதல்ல நமக்கு எது சரின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ரொம்ப முக்கியமே அதுதான். இப்போ வந்து ஒரு இருபத்தஞ்சு வயசுல இப்பதான் ஒரு கெரியரை ஒரு பொண்ணு ஸ்டார்ட் பண்றாங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த அந்த ப்ரொடெக்ஷன், அந்த க்ரோத்து, அப்புறம் அவங்களுக்கு தேவையான அப்ஸ்கில் பண்றதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதுக்கு இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ இது மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் இது மாறும். இப்போ ஒரு வந்து ஜாயிண்ட் ஃபேமிலியில இருக்காங்க, ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க, அவங்களுக்கும் பண்ணணும், அவங்களுக்கும் சேர்த்துக்கணும், தங்க நகை கண்டிப்பா தேவை அப்படின்னா அவங்க வந்து தங்கம் வாங்க தான் செய்வாங்க. ஸோ இது family to family, individual to இண்டிவிஜுவலே அது டிஃபர் ஆகும். ஸோ நம்ம சொல்றது ஒரு போர்ட்ஃபோலியோன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கோல்டு மட்டும் இருக்கக்கூடாது. மியூச்சுவல் ஃபண்ட்லையும் இன்வெஸ்ட் பண்ணலாம், ஷேர்லையும் இன்வெஸ்ட் பண்ணலாம், கோல்டுல கொஞ்சமா இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ரொம்ப கம்மியா இருக்கு, பட் கோல்டு ரொம்ப எங்கேயோ இருக்கு, என்னால வாங்க முடியாது, பட் கோல்டோட இது எனக்கு கிடைக்கணும் அப்படின்னா இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்லேயே நீங்க பாத்தீங்கன்னா மல்டி அசட் அலோகேஷன் ஃபண்ட் இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நார்மல் ஈக்விட்டிலையும் இருக்கும், டெட்லையும் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து கோல்டுல, சில்வர்ல, ரிட்ஸ் அண்ட் ரிட்ஸ் அண்ட் இன்வைட்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்துடும், ரியல் எஸ்டேட் வந்துடும். ஸோ இது மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கூட அதில் எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இது எல்லாத்தோட பெனிஃபிட்டும் நமக்கு கிடைக்கும். இது வந்து ஒரு கேட்டகரி, இந்த கேட்டகரி நான் ரெக்கமெண்ட் பண்ணல, பட் இது ஒரு கேட்டகரி, இந்த மாதிரியும் ஆப்ஷன்ஸ் நமக்கு இருக்கு. அது எல்லாத்தோட ஒரு விஷயத்தையும் நம்மளால எடுத்துக்க முடியும். ஸோ எது நமக்கு சரிங்கிறத பார்த்து செய்யணும்.
ஓகே, இப்போ ஒரு விஷயம் நல்லா தெளிவா சொல்லிட்டீங்க. தங்கமா ரியல் எஸ்டேட்டுன்னு பார்க்கும்போது இது ரெண்டை மட்டும் பார்க்கக்கூடாது, நம்மளை சுத்தி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஈவன் ஒரு ஐநூறு ரூபாய் கூட எஸ்ஐபி போடலாம். ஸோ எதை கரெக்டாக பண்ணணுமோ பண்ணணும். தங்கத்தோட விலை அதிகமாகும் அப்படிங்கிறதையும் சொல்ல முடியாது, எப்போ வேணாலும் இறங்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கீங்க. அதை வந்து நம்ம வந்து கணிச்சு சொல்ல முடியாது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கீங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.